இந்த க்ரீம் ஒன்று இருக்குது, மஞ்சள் கலராக இருக்குது. இது மஞ்சள் கலராக இருந்ததுக்கு மஞ்சள் கலர் அல்ல, இதை பூசினா உங்களுக்கு வந்து இது லைட் மஞ்சளாக இப்போ உங்களுக்கு விளங்கும். இது வந்து கஸ்தூரி மஞ்சளும் மஞ்சளும். அடுத்தது வந்து நாங்கள் papaya and bee wax, அகுமுரின்றா சிட்ரோஃபோலியா and sugar, இதில் 6 போட்டு இருக்கும். இந்த 6 மிக்ஸ் பண்ணி என்ன செய்யறோன்னு கேட்டால், இந்த முகத்தில் முடி வாரவங்களுக்கு, மீச முளைக்குது பெண்களுக்கு, ஆண்களுக்கு அல்ல, மீசைக்கு ஆண்கள் எப்படியுமே விருப்பமே. ஓகே, இதை வந்து தாடி முளைக்குதுன்னு சொல்லுவாங்க பெண்களுக்கு. இந்த மீசை முளைக்கிற பெண்களுக்கு, முகத்தில் முடி வாரவங்களுக்கு ரொம்ப நல்லது. 5 மினிட்ஸ், 5 நிமிஷத்தில் முடி போகும். இப்போ யாருக்காலும் நான் உங்களுக்கு டெமோ உங்களுக்கே பூசி காட்டுறேன். 5 நிமிஷத்தில் முடி போகும், எந்த சைட் எஃபெக்ட்டும் இல்லை. உங்களுக்கு எங்கே பூசலாம்? லேடிஸுக்கு ஐப்ரோ பூசலாம், லைனினுக்கு. அதே மாதிரி சென்சிட்டிவ் பிளேஸ்ன்னு சொன்னால் ரொம்ப சாஃப்டான இடத்துக்கு பூசலாம். அண்டர் ஆர்ம் அண்ட் ப்ரைவேட் பார்ட்டுக்கு பூசலாம். இது பிரச்சனை இல்லை. ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை.